மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிகிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார். இன்றைய மன்னாவின் தலைப்பு, உன் தேவனாகிய கர்த்தரை நீ தேடினால் உனக்கு அவர் தென்படுவார். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, இந்த வார்த்தை தாவீது தன்னுடைய குமாரனாகிய சாலமோனிடத்திலே சொல்லக்கூடிய வார்த்தையாயிருக்கிறது. நீ உன்னுடைய உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் அவரை சேவி. நீ அவரை தேடுவதை மாத்திரம் விட்டு விடாதே. நீ தேடினால் உனக்கு அவர் தென்படுவார். நீ தேடாவிட்டால் உன்னை என்றைக்கும் விட்டு விடுவார் என்று சொல்லி அவனுக்கு உபதேசிக்கிற வார்த்தையாக இருக்கிறது. ஆமென். கேட்கிற அன்பான தேவச்சனமே, அவன் தேடின நாட்களில் எல்லாம் அவனோடு கர்த்தர் இருந்தார். ஆனால் நாளாக நாளாக அவனுடைய இருதயத்தை அந்நிய ஸ்திரீகள் அவனுடைய இருதயத்தை வழுவி போக பண்ணினார்கள். உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் அவரை சேவித்து வந்தவன் நீதிமொழிகளையும் உன்னத பாட்டையும் பிரசங்கி புத்தகத்தையும் இன்னும் அநேக புத்தகங்களை ஞானமாய் படைத்த அந்த ஞானவான், அப்படிப்பட்டவன் ஆண்டவரோடு இணக்கமாய் இருக்க வேண்டியவன் அந்நிய ஸ்திரீகளின் பக்கமாய் ஈர்க்கப்பட்டு அவர்களால் வழிவிலகி போனான். பாருங்கள், அவனுடைய முடிவு பரிதாபமாய் முடிந்து விட்டது. நீ கேட்கிற அருமையான தேவச்சனமே, தேடுவாயானால், நீ உன் முழு இருதயத்தோடும் அவரை தேடுவாயானால் உனக்கு அவர் தென்படுவார். நீ தேடுகையில் அவரை கண்டடைவாய். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே ஆறாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள் என்று வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தரை தேடுகிற வேளையாயிருக்கிறது. உன்னுடைய உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் அவரை தேடுகிற, அவரை சமீபிக்கிற, அவரை பற்றிக் கொள்ளுகிற தருணமாயிருக்கிறது. நாட்கள் பொல்லாதவர்களாக இருக்கிறபடினாலே காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறதுனாலே மனிதனை பிரியப்படுத்துகிறவர்களாய் இன்னும் காணப்படாதபடிக்கு உன்னை படைத்தவன் தேவனாகிய கர்த்தரை மாத்திரம் பிரியப்படுத்துகிறவர்களாய், அவரையே மேன்மைப்படுத்துகிறவர்களாய் காணப்படுங்கள். நிச்சயம் உங்களுக்கு அவர் தென்படுவார். நிச்சயம் உங்கள் காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். நினைப்பதற்கும் எண்ணுவதற்கு மேலாய் அவர் உன்னோடு இருந்து அரிய பெரிய காரியங்களை காண பண்ணுவார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, உம்மை தேடுகிற ஜனங்கள் உம்மை கண்டடைகிறார்கள். தேடுவோருக்கு நீர் தென்படுகிறீர். தென்படுகிறவராயிருந்து அவர்கள் ஒவ்வொரு காரியங்களையும் நீர் ஆண்டவரே தீர்த்து வைக்கிறீர். வேதம் சொல்லுகிறது, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடாது என்று வேதம் சொல்லுகிற வண்ணமாக உம்மை தேடுகிற பிள்ளைகளை ஒரு குறைவும் இல்லை நடத்துகிற மாதேவனாய் இருக்கிறபடினாலே ஆண்டவரே உம்மை முழு இருதயத்தோடும் உம்மை தேடுகிறவர்களாய், அதிகாலை வேளையிலே இருட்டோடு உம்மை தேடுகிறவர்களாய், மனத்தாழ்மையோடு உம்மை தேடுகிறவர்களாய், உபவாசத்தோடு உம்மை தேடுகிறவர்களாய் யாவரும் காணப்படணுமே. கிருபை செய்யுங்கப்பா. இது உம்மை தேடுகிற தருணமாய் இருக்கிறதுனாலே, உம்மை வாஞ்சையோடு தேடுகிற தருணமாய் இருக்கிறபடினாலே, தாவீது பக்தன் சொன்னது போல, தேவனே நீர் என் தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன், வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே உம்மேல் என் ஆத்துமா தாகமாயிருக்கிறது என்று சொன்ன வார்த்தையின்படியாக ஆண்டவரே, உம்மேல் தாகமுள்ளவர்களாய், உம்மை ஆண்டவர் அனுதினமும் தேடுகிறவர்களாய், சோர்ந்து போகாமல் உம்மை பற்றிக் கொள்ளுகிறவர்களாய் யாவரும் காணப்பட வேண்டுமே. கர்த்தாவே, கிருபை செய்யுங்கப்பா, வழி நடத்துங்கப்பா, தடைகளை நீக்கி போடுங்க, வல்லமையை விலக பண்ணு. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.